இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பேசுகிறோமோ பேச போகிறோமோ உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு அதுக்கு முன்னாடி இன்னொரு செய்தி. அதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, டெல்லியில் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு மூணுத்துலேயும் காங்கிரஸ் வந்து ஹேட்ரிக் அடித்து ஜீரோ சீட்டு வாங்கியிருக்காங்க. அதில் அறுபத்தி ஏழு சீட்டு டெல்லியில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எலெக்ஷனில் அறுபத்தி ஏழு சீட்டில் வந்து டெபாசிட் போயிடுச்சு அவங்களுக்கு, அவ்வளோ கேவலமாக. இப்போ இன்னொரு நியூஸ் படித்த போது என்னால் என்னால் அடக்க முடியல, உங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணணும்னு. இது வந்து என்னன்னா ஸ்டேட் எலெக்ஷன் இல்லை, முனிசிபல் கார்பரேஷன், அதாவது சென்னை கார்பரேஷன் இருக்குல்ல, அது மாதிரி சத்தீஸ்கர்ல வந்து பத்து நகரங்களுடைய கார்பரேஷன் எலெக்ஷன் நடந்திருக்கு. பத்துக்கு பத்துலையும் தோல்வி, காங்கிரஸ் வந்து திருப்பியும் ஜீரோ அதுல. ஸோ வீடியோக்குள்ள போகலாம் நம்ம. இந்த வீடியோல பிப்ரவரி பதினொன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராஜ்யசபால ஒரு முக்கியமான விவாதம் நடந்தது. அதை பத்தி உங்க கூட ஷேர் பண்ண போறேன். மிஸ் பண்ணாம முழு வீடியோவும் பாருங்க, ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். எங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க, எந்தெந்த மாதிரி செஞ்சிருக்காங்க, இதற்கு முன்ன இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்தவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம், உங்களுக்கு நல்லாவே புரியும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நம்மளுடைய இந்திய அரசம அரசியல் அமைப்பு சட்ட புத்தகம், அதை யாரெல்லாம் உருவாக்கினாங்களோ, அதாவது ஃபார்மர்ஸ் யார் உருவாக்கினாங்களோ, அதை வடிவமைச்சு எல்லா சட்டங்களையும் உள்ள கொண்டு வந்து எல்லாம் செஞ்சது ஃபுல்லும் doctor B R Ambedkar. Bharat Ratna வந்து பாஜக அரசு கொடுத்தது, நல்லா ஞாபகம் வச்சு. காங்கிரஸ் ஹவுஸ் வந்து பாரத் ரத்னா விட்டுடுங்க, அவரை எம்பி ஆக விடாம தோக்கடிச்சது. சரி, நம்ம இப்ப இந்த விஷயத்துக்கு வரோம். அவர் உருவாக்கிய அரசியல் அமைப்பு சட்டத்துல அவரும் அதை சார்ந்த மற்றவர்களும், அதாவது நம்மளுடைய அதாவது ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை அவங்க எல்லாரும் அதை கையெழுத்து போட்டிருக்காங்க. அந்த கான்ஸ்டிடியூஷன் அரசியல் அமைப்பு, இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை வந்து கையாலே எழுதியிருப்பாங்க. ரெண்டு ஒரிஜினல் காப்பி இருக்கு. ஒன்று வந்து ஹிந்தியில எழுதினது இருக்கு, இன்னொன்று வந்து இங்கிலீஷ்ல எழுதினது இருக்கு. இதை வந்து ஒரு ஸ்பெஷல் பேழை அது மாதிரி வச்சு அதுல வந்து காற்று புகாத பேழை, ஆனா அதுல வந்து ஹீலியத்தை ரொப்பி வச்சிருக்காங்க. ஹீலியம் அப்படிங்கிறது வந்து ஒரு இனர்ட் கேஸ் அப்படின்னா அது எதோடையும் ரியாக்ட் ஆகாது. எந்த கேஸ் ரியாக்ட் ஆகாதோ அதனால வந்து பாதிப்பு வராது, அதாவது நஞ்சு போகிறதோ இதோ அதெல்லாம் ஆகாது. அதனால ஹீலியம் கேஸ் ஃபில்அப் பண்ணும். உங்க கூட சந்தோஷமான ஒரு செய்தியை ஷேர் பண்ணிருக்கேன். அதை நான் பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி அப்போ வந்து டெல்லி போயிருந்தபோது parliament செஷனில் இல்லை, ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு போய் parliament ஃபுல்லும் சுற்றி பார்த்தேன். லோக்சபா ராஜ்யசபா எல்லாம் பழைய parliament இல். அங்கே வந்து அந்த கான் கான்ஸ்டிடியூஷனை பார்த்தேன்.
என்ன பியூட்டிஃபுல் ஹேண்ட் ரைட்டிங், அப்படியே கண்ணில் எடுத்து ஒத்திக்கணும் போல. கேலிகிராஃபி அப்படிங்கிற ஒரு ஆர்ட்ல, ஓகே, அதுல எழுதி கையால எழுதியிருக்காரு. கிட்டத்தட்ட ஆறு மாசம் எடுத்துட்டு இருக்காங்க. இதுல என்ன முக்கியம் சார், இதுல என்ன சார் இருக்கு அப்படின்னா, அது ஒரு பக்கம், அது முக்கியத்துவம் வாய்ந்தது. இது அதை எழுதும் போது கொல்கட்டால இருக்கக்கூடிய சாந்தி நிகேந்தன், அதை ஆரம்பிச்சது வந்து ரவீந்திரநாத் தாகூர். அவரும் நோபல் பரிசு வெற்றி பெற்றவர், மிகப்பெரிய குருதேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ரொம்ப இன்டெலிஜென்ட் பர்சன். அவர் எழுதின கீதாஞ்சலிக்கு தான் நோபல் பிரைஸ் கிடைச்சது. ஓகே, சரி. அவருடைய அந்த சாந்தி நிகேந்தன்ல இருக்கக்கூடிய நந்தலால் போஸ் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் கூட இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அந்த அவங்களுடைய பேரையுமே நான் சொல்லிட்டேன். நிவேதிதா போஸ், அதுக்கப்புறம் ராம் மனோகர் சின்ஹா அப்படிங்கிறவர். இதை தவிர ஒரு தமிழர் இருந்திருக்கார், ஆச்சரியமா இருக்கும், ஏ பெருமாள். இந்த ஏ பெருமாள் வந்து அந்த நந்தலால் போஸ் அவர் தான் மெயின் பர்சன். அவருக்கு கீழே ஒரு ஸ்டூடெண்டா இருந்திருக்காரு. பாத்துக்கங்க எவ்வளவு பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் இது. சரி, இவங்க வந்து நந்தலால் போஸ் கிட்ட என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இப்ப கான்ஸ்டிடியூஷன் செய்ய போறோம், அதுக்கு வந்து மியூரல்ஸ், அதாவது சித்திரங்கள். நீங்க பாத்தீங்கன்னா சில வாழ்த்து செய்திகள்லாம் நடுவுல வாழ்த்து இருக்கும், சுத்தியில வந்து மியூரல்ஸ் சொல்லக்கூடிய டிசைன்ஸ்லாம் இருக்கும். அது மாதிரி நீங்க செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு செஞ்சு உடனே செஞ்சு தரேன் அப்படின்றது. அதுக்கு வந்து அவர் எடுத்துட்டு இருக்கார், கால எடுத்துட்டு இருக்காரு, கொஞ்சம் டைம் எடுத்திருக்காரு. அவர் வந்து தன்னுடைய மனசுல வந்து constitution ஆஃப் இந்தியா சுதந்திரம் அடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அந்த கான்ஸ்டியூஷனை எழுதி கொடுக்க போறோம் அப்படின்னும் போது அதை அடாப்ட் பண்ண போறாங்க, எல்லாரும் கையெழுத்து போட்டதை எடு ஏற்றுக்கொள்ள போகிறார்கள் போது அவர் எதெல்லாம் யோசிச்சிருக்காருன்னு நீங்க பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல இருந்து ஆரம்பிக்கிறார், அதுல இருந்து அதனுடைய பெருமைகள், அப்புறம் இந்திய கலாச்சாரம், இந்திய பண்பாடு, அதுக்கப்புறம் வந்து ராமாயணம், இதிகாசம், மகாபாரதம், அதுக்கப்புறம் வந்து அவர் இன்னும் பல விஷயங்களை சொல்றாரு, பல ரிலிஜன்கள், புத்த மதம், இந்து மதத்தை தவிர புத்த மதம், ஜெயின மதம், அதுக்கப்புறம் அவர் இன்னும் வந்து இந்தியாவினுடைய கலாச்சார சிற்பங்கள், அவர் வந்து எப்படி சொல்றாருன்னா, ராஜஸ்தான்ல இருக்கிற டெசர்ட்டை பார்த்து நான் பெருமைப்படுறேன், அதே மாதிரி இந்த மைட்டி ஹிமாலயாஸ் மிகப்பெரிய பெருமைப்படக்கூடிய ஒரு இது ஹிமாலயன் மவுண்டன், அதை பத்தி. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மகாபலிபுரத்துல இருக்கிற கங்கை எப்படி வந்து இங்க கீழே வந்தது, பகீரதனுடைய அந்த சிலை, இந்த மாதிரி பல தாட்ஸ் எல்லாம் வச்சு அவரு ஒரு இருபத்தி ரெண்டு இமேஜை உருவாக்கியிருக்காரு. இந்த இருபத்தி ரெண்டு இமேஜ் தான் இப்ப கான்ட்ரவர்சியா இருக்கு. என்னங்கிறத பார்க்கலாம். யா எதெல்லாம் இந்த முக்கியமான சில இமேஜஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறான். முதல்ல வந்து என்ன அப்படின்னா, ராமர், பகவான் ஸ்ரீராமர் வந்து இதுல ஸ்ரீலங்கால ராவணனுடைய வதம் செஞ்சு அதனுடைய வெற்றி பெற்று அந்த வெற்றி விழாவை கொண்டாடுறதுக்கு அயோத்தியாவுக்கு ராமர், லக்ஷ்மணர், சீதை மூணு பேரும் வர அந்த ஒரு படம். அதே மாதிரி மகாபாரதத்துல வந்து கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனுக்கு செய்யக்கூடிய உபதேசம் அந்த படம். இதெல்லாமே பிலாசபி. இதுல ஒண்ணும் மதம் சார்ந்தது உண்மையுமே எடுத்துக்கவே கூடாது, வேண்டாம் அப்படின்னு சொன்னா கூட இது எல்லாமே பிலாசபி, இந்திய பாரம்பரியம், இந்திய பாரம்பரிய தத்துவங்கள், இந்திய பாரம்பரிய உன்னதங்கள். இது ரெண்டாவது. இதுக்கப்புறமா வந்து மகாவீரர் அவருடைய அப்படியே பத்மாசனத்துல உட்கார்ந்து, புத்தர் அவரை படம், மகாத்மா காந்தி, ஓகே மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, அப்புறம் வந்து சிதம்பரத்தில் வந்து நடனமாடும் நடராஜருடைய உருவம் அந்த படம், இந்துனுடைய சிம்பிளாக கருதப்படக்கூடிய அந்த ஸ்வஸ்திகா அப்படின்வாங்க, ஸ்வஸ்திக் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதை தான் வந்து ஹிட்லர் நம்மளை காப்பி அடிச்சிட்டாங்க, நம்ம அவளை காப்பி அடிச்சு சொல்லிட்டு கடைசியில் அவர் பார்த்தா என்னன்னா அந்த கிறிஸ்டியனுடைய கிராஸ் இருக்குல்ல, அதை ஹோர்ஸ் க்ரூ அப்படின்வாங்க, க்ரூஸ்ன்னுவாங்க. அதை வந்து ஒரு மாதிரி லெஃப்ட் சைடு மாத்திட்டார். நம்மளோட ரைட் சைடுல இருக்கும், அவர் லெஃப்ட் சைடு மாத்தி அதுவுமே அது எப்படி ஒரு ஊக்கு மாதிரி இருக்கும். அது அது அவர் நாசியினுடைய சிம்பிள் ஆயிடுச்சு அது. ஓகே, அது ஸோ ஆக மொத்தம் ஸ்வஸ்திகா இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இண்டஸ் வேலியில வந்து இந்த புல் சைன், அதுதான் ஒரு பிளேட் மாதிரி, அது வந்து சீல் அப்படின்னுவாங்க, அது கிடைச்சிருக்கு. அது அதை வந்து ஒரு இதுவா வரைபடமா எடுத்திருக்காரு, பெயிண்டிங். அதுக்கப்புறம் விக்ரமாதித்யனுடைய ராயல் கோர்ட் எப்படி நடந்திருக்கும், அதாவது அவருடைய மந்திரி சபை எப்படி அமைஞ்சது, அரச சபை, அதை பத்தி பேசியிருக்காங்க, அதை பத்தி எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து குருகுல் சிஸ்டம், அதை வந்து ஒரு படமா வரைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் குரு கோபிந்த் சிங் அவருடைய இதை வரைஞ்சிருக்காங்க. சுவாமி விவேகானந்தா, இது மாதிரி பல பேரோட படங்கள் எல்லாமே அதுல வரையப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சத்ரபதி சிவாஜி மகாராஜ், அதுக்கப்புறம் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், இது ரொம்ப முக்கியம், ஏன்னா அதை பத்தி பேச போறோம் நம்ம. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், இந்த மாதிரி ஒரு மொத்தம் இருபத்தி ரெண்டு படங்களை தன்னுடைய கையாலேயே வரைஞ்சு அதுல சேர்த்திருக்காங்க. ஒவ்வொரு செக்ஷன் ஒரு ஒரு பார்ட்டா ஒரு பார்ட்டா அதுல வந்து இதெல்லாம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லி அதை சேர்த்து ஒரிஜினல் இதுதான் அப்படின்னு ரெண்டு ரெண்டு படம் வரைஞ்சு கொடுத்துருக்காரு. அந்த நந்தலால் போஸ் அவர் கூட இவங்கெல்லாம் சேர்ந்து வேலை செஞ்சிருக்காங்க, நம்ம பார்த்துருக்கோம். அதெல்லாம் அவங்க வந்து ராம் மனோகர் சின்ஹா, அப்புறம் நிவேதிதா போஸ், அதுக்கப்புறம் இந்த ஏ பெருமாள், இவங்க எல்லாம் அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து. ஆனால் நந்தலால் போஸுக்கு தான் அவர் தான் மெயின், இப்பெல்லாம் அவர் கீழே ஒர்க் பண்ணவங்க, ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்க. இதை வந்து செஞ்சு இதுதாங்க ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன். இதுல தான் அம்பேத்கர் தவிர மிச்ச பேர்லாம் வந்து founding fathers, the framers of the constitution சொல்லக்கூடியவங்க எல்லாம் கையெழுத்து போட்டு நான் சொன்ன மாதிரி parliament ல டிஸ்பிளேல ஒரு பேழையில ஹீலியம் கேஸை ஃபில்லப் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ என்ன சார் பிரச்சனை அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ராஜ்யசபால பதினொன்றாம் தேதி பிப்ரவரி அன்னைக்கு ராதா மோகன்தாஸ் அகர்வால், இவர் வந்து ஒரு பிஜேபி ராஜ்யசபா எம்பி, இவர் வந்து பேசுறதுக்கு எழுந்தார். என்னுடைய இஷ்யூ ஒன்று இருக்கு, நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அப்போ வந்து ஜெக்தீப் தன்கர் அவர் தான் ராஜ்யசபா ஸ்பீக்கர், அவர் உட்காந்துருக்கார். இந்த பக்கம் அதாவது ஆளுங்கட்சி தரப்புல வந்து ஜேபி நட்டா பிஜேபியினுடைய தலைவர் இருக்கார். எதிர்கட்சியில யார் இருக்காங்கன்னா பல பேர் இருக்காங்க. அதுல குறிப்பா நான் யாரெல்லாம் பார்த்தேன், அந்த வீடியோ வீடியோ இருக்கு என்ன, நீங்க வேணா போய் பாருங்க. அது ராஜ்யசபான்னு போட்டு இந்த மாதிரி ராதா மோகன் தாஸ் debate on constitutional அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரும் அநேகமா. ஜெயராம் ரமேஷை பார்த்தேன், மல்லிகார்ஜுன் கார்கே பார்த்தேன், அவர் வந்து காங்கிரஸ் தலைவர். அதுக்கப்புறம் சோனியா காந்தியை பார்த்தேன் அந்த வீடியோவில். இவங்க மூணு பேரும் அப்படியே மூஞ்சி புல்லும் எள்ளும் கொள்ளும். இந்த ராதா மோகன் அகர்வால் எப்படி ஆரம்பிச்சாருன்னா, நம்மளுடைய ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன் இப்படி இருக்கு, ஆனா காங்கிரஸ் ஆட்சியில இருந்தபோது எல்லாருக்கும் பிரிண்ட் அடிச்சு கொடுத்த காப்பி, ஏன்னா ஒரிஜினலை கொண்டு போக முடியாது, காப்பி அடிச்சு எல்லாருக்கும் கொடுப்பாங்க, அதுதான் இன்னும் இருக்கு, இருந்துகிட்டு இருக்கு. அந்த காப்பியில இந்த இருபத்தி ரெண்டு படமும் மிஸ்ஸிங் அப்படின்ட்டார். உடனே குயோ முறையோன்னு ஒரே சத்தம். யாரு? மல்லிகார்ஜுன் கார்கே. ஜெக்தீப் தன்கர் என்ன பண்ணார், ராஜ்யசபா சேர்மன் வந்து வெயிட் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கலாம். அப்ப வந்து இந்த ராதா மோகன் தாஸ் சொல்றாரு, கான்ஸ்டிடியூஷன் வந்து மா இந்த மாதிரி மாத்தக்கூடாது, அதனுடைய லீகல் சான்சிட்டி போயிடும், ஒரிஜினாலிட்டி போயிடும், இதெல்லாம் சொல்லிட்டு அவங்க எல்லாம் கையெழுத்து போட்டிருக்காங்க, இந்த படங்கள்லாம் அதுல இருக்கு, இது இந்தியாவினுடைய உன்னதத்தை காமிக்குது, காலப்போக்கில் அதாவது ஃப்ரீடம் ஃபைட்டிங் மூவ்மெண்ட் அதை பத்தி, ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அதெல்லாம் வேற காமிச்சிருக்காங்க, அதெல்லாம் படமா போட்டிருக்காங்க. இருபத்தி ரெண்டு படமும் மிஸ்ஸிங் இவங்க அடிச்ச காப்பியில அப்படின்னு. இதை வந்து தன்கர் வந்து ஆமோதிச்சிருக்காரு. ராதா மோகன் தாஸ் சொல்றது வந்து ரொம்ப கரெக்ட் அப்படின்னு. இதுக்கு காங்கிரஸ் தலைவர் உடனே நீங்க வந்து தயவு செஞ்சு அந்த வீடியோ பாருங்க, ஜெயராம் ரமேஷ் வந்து ஏ அப்படின்னு, சோனியா காந்தி அப்படியே உருன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. மல்லிகார்ஜுன் கார்கே உச்ச ஸ்தாயில கத்தி பேசுவார், நாங்க இதை கடுமையாக விமர்சிக்கிறோம், செய்யக்கூடாது, இவர் ஃபால்ஸ் ப்ராபகண்டா, பிஜேபி எப்படி ஒரு இஷ்யூவே இல்லாம ஒரு கான்ட்ரவர்ஷியல் இஷ்யூவை எடுத்துட்டு வந்திருக்காங்க, இது தேவையில்லாதது, இது குழப்பம் விளைவிக்கக்கூடியது, அம்பேத்கருக்கு அவமரியாதை அப்படின்னு கடைசியா சொல்லிவிட்டார். உடனே தன்கர் என்ன பண்ணிட்டாரு, அப்ப வந்து தன்கர் வந்து இல்ல இந்த மாதிரி நீங்க சொல்லக்கூடாது, வெயிட் பண்ணுங்க என்ன சொல்றாங்க. அப்ப வந்து இந்த ராதா மோகன் அகர்வால் இருக்காருங்களா, அவரை உட்கார சொல்லிட்டாரு. அவர் உட்காந்துட்டார். ஜே பி நட்டா எழுந்திருச்சு பதில் சொல்றார். ராதா மோகன் தாஸ் தன்னுடைய உரையின் போது கான்ஸ்டிடியூஷன்ல ஒரிஜினல்லா இருக்கிறது எல்லாமே மாற்றப்பட்டுள்ளது, அதுல வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்துட்டாங்க, இது எதுக்காக எடுத்தாங்கன்றதுக்கு அவங்க விளக்கம் தான் கேட்டிருக்காரு தவிர ஏதாவது ஒரு இடத்துல கூட டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அப்படிய பெயரை பத்தி சொல்லவே இல்லை. மல்லிகார்ஜுன் கார்கே வந்து அம்பேத்கரனுடைய பேரை எடுத்து குழப்பம் விளைவித்து இதுல குளிர்காய பாக்குறாரு, இதுல அரசியல் பாக்குறாரு அப்படிங்கிற மாதிரி பாஜக தலைவர் ஜே பி நட்டா சொல்லிட்டார். சொன்ன உடனே என்னாச்சு, திருப்பி உடனே கூச்சல் குழப்பம். அப்ப வந்து ஜெக்தீப் தன்கர் ஒரு நீண்ட உரை மாதிரி ஒரு ஐந்து நிமிஷம் இருக்கும், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அந்த வீடியோல. அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இதுதான் ஒரிஜினல், அந்த ஒரிஜினலுடைய யார் யாரெல்லாம் கையெழுத்து போட்டிருக்காங்களோ ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ், அதுதான் உண்மையான டாக்குமெண்ட், அரசியல் சாசனம். அதுல வந்து இதை மாற்றி அமைக்கப்பட்டு இந்த படங்கள்லாம் இல்லைன்னா அது வந்து டூப்ளிகேட், அது வந்து ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு காப்பி அது. அதனால இதை வந்து உடனே அந்த படங்களோட காப்பியை பிரிண்ட் பண்ணி மக்கள்கிட்டயோ இல்ல தேவைப்படுறவங்ககிட்டயோ இல்ல ஜுடிஷியரி கிட்டயோ கொடுக்க வேண்டியது இந்த அரசின் கடமை, இதுக்கு நான் உத்தரவிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதன் கூட என்ன சொன்னாருன்னா, யாருக்குமே இந்த மாதிரி மாற்றத்துக்கான எந்த உரிமையும் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டு ஜுடிஷியரிக்கு கூட எதையும் மாற்றத்துக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. கான்ஸ்டிடியூஷன் வந்து சுப்ரீம், யாராலையும் இதை மாற்ற முடியாது. அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல வேணா கொண்டு வரலாமே தவிர அந்த ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன் அப்படியே தான் இருக்கணும், அதை வந்து சிதைக்க கூடாது, மாற்றக்கூடாது அப்படின்னு நான் உறுதியா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி அதுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்கன்னா, சோனியா காந்தி, ஜெயராம் ரமேஷ், அதுக்கப்புறம் மல்லிகார்ஜுன் கார்கே கூச்சல் போட்டாங்க இல்லையா, இவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. இதுல வந்து யாருக்கு புரிஞ்சுதோ புரியலோங்க, மல்லிகார்ஜுன கார்கேக்கு வந்து நல்லாவே புரிஞ்சு போச்சு. அதனாலதான் அவர் ரொம்ப கூச்சல் போட்டார். எப்பவுமே ஒண்ணு சொல்லுவாங்க, தப்பு செஞ்சவங்க தான் அதிகமா சத்தம் போடுவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி அவர் கூச்சலோ கூச்சலோ கூச்சல் போட்டாரு. இவங்க வந்து எது எடுத்தாலும் கா பாஜக வந்து எது எடுத்தாலும் காங்கிரஸ் மேல குற்றம் சொல்றாங்க அப்படின்னு. எப்ப நீ தானே சேஞ்ச் பண்ண அப்படின்ற மாதிரி கேட்டுட்டாரு நட்டா. நீ இல்லைன்னு சொல்லு, நீ செய்யலன்னு சொல்லு, பார்க்கலாம், நீங்க தான் செஞ்சிருக்கீங்க, இன்னி வரைக்கும் அந்த காப்பி தான் இருக்கு அப்படின்ட்டு. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த காங்கிரஸ்ல எல்லாருமே வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. உடனே தன்கருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அவர் என்ன பண்ணிட்டாரு, இது என்னடா இது இது மாதிரி உடனே அவர் கடுமையா சாடிட்டார். அம்பேத்கருக்கு வந்து அவமரியாதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ் பாஜக என்ன சொல்லுது, அதை திருத்துங்க, இதுல தவறு நடந்திருக்கு, இதை திருத்தி கொண்டு வாங்கங்கிறது வந்து அம்பேத்கருக்கு செய்யக்கூடிய மரியாதை. அதை வரவேற்று பேசாம ஏதோ இவங்க பாட்டுக்கு வெளியே போறாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்காங்கன்னு தெரியுதுங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அம்பேத்கரை பத்தி கார்கே என்னென்னலாம் சொன்னாரோ அது சபை குறிப்பிலிருந்து நீக்கப்பட வேண்டும்னு ஜே பி நட்டா சொன்னதை ஏத்துக்கிட்டு எஸ் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி அந்த இடத்துல நடந்தது. சரி, ஏன் சார் இவங்க மாத்திருக்காங்க, இது என்ன சார் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, காப்பி தானே சார்? அப்படி கிடையாது. அதுக்குன்னு ஒரு வந்து அதாவது ஒரு புனிதத்தன்மை, ஒரு மகத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதை வந்து நம்ம மாற்ற முடியாது, அதுதான் உண்மை. அதை வந்து காங்கிரஸ் செஞ்சிருக்காங்க, தகுடுதத்தமா, திருட்டுத்தனமா, அயோக்கியத்தனமா செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத மறுக்க முடியாத உண்மை. சரி, ஏன் அப்படி செஞ்சாங்க அப்படின்னா, நீங்க நல்லா பாருங்க, போக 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 என்ன ஆயிடும் அப்படின்னா, இந்த காப்பீஸ் தான் எல்லாரும் கண் முன்னாடியும் வரும். இந்த காப்பீஸ்ல வந்து இந்த படங்கள்லாம் இருக்காது. அப்ப அந்த படங்கள்லாம் இருக்காதுன்னா இந்தியாவினுடைய கலாச்சாரம், இந்தியாவினுடைய பண்பாடு, இந்தியாவினுடைய உன்னதமான பெருமக்கள், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அதே ஜே பி நட்டா சொன்னார், உங்களுக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் படத்தை பார்த்தாலே கோவம் வருது அப்படின்னு. ஏன்னா இதுல வேடிக்கை என்னன்னா, நேருவோட படத்தை அந்த கான்ஸ்டிடியூஷன்ல வரையறதாக ஒரு ப்ரப்போசல் இருந்தது, ஆனால் அது கைவிடப்பட்டது. அந்த கோபம் அவங்களுக்கு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, யாரு படமுமே இருக்கு, எதுக்கு இருக்கணும், எல்லாத்தையும் தூக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட், ஒரு பாயிண்ட். அது ஒரு ஐம்பது ஒரு வருஷத்துக்கு அப்புறமா கான்ஸ்டிடியூஷன், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல ஒன்றும் பெரிய உன்னதங்கள்லாம் கிடையாது, இந்த படமே கிடையாதுங்கிற மாதிரி ஒரிஜினல்ல யாரோ வச்சுட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்கன்னு அதே மாத்திவிட்டா அதை மாத்த முடியும். ஏன்னா செய்யக்கூடிய பார்ட்டி இந்த மாதிரி செஞ்சிருக்கும் போது அதை ஏன் செய்ய முடியாது அப்படிங்கிறது கேள்வி எழும்புது, ஒரு பாயிண்ட். இதை தவிர நான் சொன்னேன் இல்லையா, மல்லிகார்ஜுன் கார்கேக்கு வந்து என்ன ஃபியூச்சர்ல வரப்போகுதுன்னு அவர் சட்டுன்னு உணர்ந்துட்டாரு. அது என்ன அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷன்ல டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இயற்றப்பட்ட கான்ஸ்டிடியூஷன்ல செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தை கிடையாது. அது பின்னால் இந்திரா காந்தி எமர்ஜென்சியை கொண்டு வந்த போது எதிர்கட்சி தலைவரை எல்லாரும் சிறையில் இருந்த போது parliament ல செக்யூலர் வார்த்தையை இன்க்ளூட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுவும் கான்ஸ்டிடியூஷன்ல பண்ணல, பிரியாம்பிள்னு சொல்லக்கூடிய ஆரம்பத்துல இருக்கக்கூடிய இதுல மட்டும் அதை சேர்த்துட்டாங்க. அது செல்லுபடியாது. அதை பத்தி தான் ஒரு என்னாச்சு ஒரு சர்ச்சை வந்தது. அந்த பிரியாம்பிளுடைய இது இல்லாம கான்ஸ்டிடியூஷன் கொடுத்த போது இதுல செக்யூலர் இல்லையேன்னு காங்கிரஸ் மக்கள்லாம் அமித்ஷா கொடுத்தாரு, எல்லாருக்கும் ஒரு காப்பி கொடுத்தாரு. அப்ப வந்து என்ன பண்ணாங்கன்னா எல்லாரும் இதுல செக்யூலர் இல்ல செக்யூலர், அப்ப ஒரிஜினல்ல இல்ல, நான் ஒரிஜினலை தான் கொடுத்துருக்கேன், நான் ஒரிஜினலா உங்களை மாதிரி சிதைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு. வாய முடியும் பேசாம இருந்தா. இப்ப என்ன ஆக போகுது அப்படின்னா வருங்காலத்துல, அதாவது வெகு சீக்கிரத்திலேயே கூட வரும், இந்த செக்யூலருங்கிற வார்த்தையை படங்களை அவங்க எடுத்தாங்க, படங்களை பிஜேபி அரசு கொண்டு வர போகுது, செக்யூலர் அவங்க சேர்த்தாங்க, பிஜேபி செக்யூலரை எடுக்க போகுது அப்படிங்கிறத அவர் உணர்ந்துதான் இவ்வளவு கூச்சலும் குழப்பம் பண்ணிட்டு வெளிநடப்பு செய்திருக்காரு அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இது மாதிரி ஆகும் அப்படின்னு. ஸோ விரைவில் ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன் நமக்கு கிடைக்க போகுது. பிற்சேர்க்கையான செக்யூலருங்கிற வார்த்தை இல்லாத கான்ஸ்டிடியூஷன் நமக்கு கிடைக்க போகுது. ஆனால் கான்ஸ்டிடியூஷனை ஒழித்து விட்டார்கள், கான்ஸ்டிடியூஷனை மாற்றி விட்டார்கள், மக்களை ஏமாற்றுகிறார்கள்னு தினந்தோறும் பாக்கெட்ல ஒரு சின்னதா ஒரு பாக்கெட் நோட் புக் மாதிரி ஒண்ணு வச்சுக்கிட்டு யாரு வந்து இந்தியா ஃபுல்லும் சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எனது சிறிய வேண்டுகோள் பார்வையாளர்கள் என்னன்னா, முடிஞ்சா அந்த ராஜ்யசபால நடந்த இந்த ராதா மோகன் தாஸ் அகர்வால் கான்ஸ்டிடியூஷன்ல சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பதினொன்னாம் தேதி பிப்ரவரி அன்னைக்கு அதை கொஞ்சம் பாருங்க. தயவு செஞ்சு அதை போய் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் தெரியும் என்ன பேசியிருக்காங்க. ஹிந்தியில தான் இருக்கு, இருந்தாலும் நீங்க புரிஞ்சுக்க முடியும், கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும் எதை பத்தி பேசுறாங்க என்னன்னு. அதுல வந்து நீங்க பார்க்கும்போது என்ன ஆகும்னா, அந்த உடல் மொழி அப்படின்னு சொல்றத வந்து நீங்க பார்க்கலாம். ஜெக்தீப் தன்கர் எவ்வளவு வருத்தப்பட்டு சொல்றாரு, அதுக்கப்புறம் ஜே பி நட்டா எவ்வளவு ஆணித்தரமா பேசுறாரு, அதே மாதிரி ராதா மோகன் தாஸ் ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு வருத்தப்படுறது. ஆனா எதிர்கட்சியில இருக்கிற கர்கேயோ ஜெயராம் ரமேஷோ இல்ல மற்றவர்களோ சோனியா காந்தியோ அவங்களுடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன், உடல் மொழியெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாவே புரியும். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.